Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் பாஜகவுடன் திமுக எதற்காக கூட்டணி வைத்துக் கொண்டது என்பது அன்றே தெளிவாக விளக்கப்பட்டது. குறிப்பாக சிறுபான்மையினர் உரிமையும் நலனும் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும் என்பதை திமுக வெளிப்படையாக அறிவித்தது. இரண்டு ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு இக்கூட்டணி அமைவதற்கான காரணத்தை ஏற்றுக்கொண்டது. தேசிய ஜனநாயக கூட்டணி முற்றிலும் மதச்சார்பற்று இயங்கும் என்பதில் நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம். சிறுபான்மையினரின் தோழனாக, தொண்டனாக, பாதுகாவலனாக திமுக தொடர்ந்து செயல்படும் என்ற உறுதியை திமுக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஒரு தீங்கென்றால் கழகத்தின் ஒவ்வொரு செயல் வீரனும் பொங்கி எழுந்து தன் உயிரை கொடுத்து போரிடுவான். சிறுபான்மையினருக்கு எப்பக்கம் இருந்து தீங்கு வந்தாலும் அதை திமுக பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஆட்சி பொறுப்பை தூக்கி எறிந்துவிட்டு அவர்களுக்கு கவசமாக இருக்கும் என்று திமுக பொதுக்குழு தீர்மானம் உறுதியளித்தது. அத்தகைய நெஞ்சுரம் திமுகவுக்கு இருந்தது என்று முரசொலி தலையங்கம் தெரிவித்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிக்கை பதினாறு எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது அன்று டெல்லியில் பிரதமர் வாஜ்பாயால் வெளியிடப்பட்டது. அதில் தலைவர் கலைஞர் கலந்து கொண்டார். அந்த அறிக்கையின் முகப்பே திமுகவின் கொள்கையை கூட்டணியின் கொள்கையாக மாறியதை உணர்த்தியது. தேசிய ஜனநாயக கூட்டணிதான் நாட்டின் எதிர்காலம். அரசியல் சட்டத்தில் சிறுபான்மை மக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள உரிமைகளுக்கு பாதுகாப்பது அளிப்பது எங்கள் கடமையாகும் என்றும், சாதி மத அடிப்படையில் யாரும் நடத்தப்பட மாட்டார்கள், நீதியும் நியாயமும் அனைத்து பிரிவு மக்களுக்கும் வழங்கப்படும், யாருக்கும் சாதகமாகவோ பாதகமாகவோ நாங்கள் செயல்பட மாட்டோம். சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளே, நவீனமானதும் சீரமைக்கப்பட்டதுமான நல் இந்தியாவை உருவாக்கிட நாம் கரம் கோர்த்து இணைந்து நடைபோடுவோம். பழைய தவறான புரிதல்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மன வேற்றுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். மதச்சார்பின்மை, சமூக நீதி அடிப்படையில் அனைவரது உணர்வுகளுக்கு மதிப்பளித்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பளித்து நலிந்த பிரிவினர் அனைவருக்கும் உரிய உரிமைகள் வழங்க உறுதி மேற்கொள்ளப்படுகிறது. அரசியல் சட்டம் வழங்கியுள்ள அனைத்து உரிமைகளும் சிறுபான்மையினருக்கு வழங்கப்படும். இந்திய நாட்டு மக்கள் அனைவரது உணர்வுக்கும் மதிப்பளிக்கப்படும் என்று அந்த அறிக்கை குறிப்பிடப்பட்டது. இந்திய நாட்டு மக்கள் அனைவரது உணர்வுக்கும் மதிப்பளிக்கப்படும் என்று அந்த அறிக்கை குறிப்பிட்டது. அதாவது திமுகவின் கொள்கையை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் கொள்கையாக மாற்றி அறிவிக்க வைத்தார் தலைவர் கலைஞர். இப்படி ஒரே ஒரு வாக்குறுதியை பழனிசாமியால் அமித்ஷாவிடமிருந்து வாங்க முடியுமா? அன்றைய வாஜ்பாய் காலத்துக்கும் இன்றைய மோடி காலத்துக்கும் இதுதான் வித்தியாசமாகும் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய வாஜ்பாய் ஜெயலலிதா கொடுத்த நெருக்கடிகள் அனைத்தையும் பகிரங்கமாக சொன்னார். ஜெயலலிதா தன் மீது பல்வேறு நீதிமன்றங்களில் தொடரப்பட்டுள்ள ஊழல் வழக்குகளை எல்லாம் வாபஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னார். தன் மீது மத்திய ஆட்சியினரால் தொடரப்பட்டுள்ள புலனாய்வு அமைப்புகளின் விசாரணையை நிறுத்த வேண்டும் என்றார். தமிழ்நாட்டில் இருக்கும் திமுக அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்றார். இதை நாங்கள் செய்ய முடியாது என்றும் அவரது பிளாக்மெயிலுக்கு நாங்கள் உடன்பட முடியாது என்று மறுத்துவிட்டோம் என்று வாஜ்பாய் சொன்னார். அந்த தேர்தலில் ஒன்றியத்தில் பாஜக தலைமையிலான ஆட்சியில் திமுக இணைந்தது, அமைச்சரவையில் பங்கெடுத்தது. குஜராத் சம்பவம் நடந்தபோது அதனை கண்டித்து தலைவர் கலைஞர் அறிக்கை வெளியிட்டார். மதவெறி வன்முறையில் ஈடுபடும் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார் கலைஞர். குஜராத் முதலமைச்சராக இருந்த மோடியை பதவி விலகச் சொன்னார் பிரதமர் வாஜ்பாய் என்பதும், அப்போது அவரை காப்பாற்றினார் உள்துறை அமைச்சர் அத்வானி என்பதும் அனைவரும் அறிந்ததுதான்.
காப்பாற்றிய பலனைத்தான் இன்று அத்வானி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்பதும் அனைவரும் அறிந்ததே. சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் கோவில் கட்ட அனுமதித்ததால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுக இருக்காது என்று நான்கு மூன்று இரண்டாயிரத்து இரண்டு அன்று தலைவர் கலைஞர் எச்சரிக்கை செய்தார். குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வகுத்து அதனை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் கூட்டணியில் சேர்ந்தோம். அதிலிருந்து பாஜக விலகினால் நாங்கள் கூட்டணியிலிருந்து விலகுவோம் என்று அறிவித்தார் கலைஞர். இரண்டாயிரத்தி மூன்று டிசம்பர் இருபது பாஜக கூட்டணியிலிருந்து திமுக விலகியது. இந்த மாதிரியான நெஞ்சுரம் கொண்ட அரசியலை பழனிசாமியால் நினைத்து பார்க்கவே முடியாது. நீங்கள் சேர்ந்தீர்கள், நாங்கள் சேர்ந்தால் மட்டும் குறை சொல்கிறீர்கள் என்று சொல்லும் பழனிசாமிக்கு முதலில் கடந்த காலம் குறித்த புரிதல் வேண்டும். அன்று ஒன்றிய அரசை பிளாக்மெயில் செய்து கொண்டிருந்தார் ஜெயலலிதா. இன்று அதிமுகவை பிளாக்மெயில் செய்து கொண்டிருக்கிறது பாஜக. பாஜகவின் சாந்தமான முகம் வாஜ்பாய். அதனால்தான் தலைவர் கலைஞரே ரைட் மேன் ராங் பார்ட்டி என்று சொன்னார். அப்படி பேர் வாங்கியவர் வாஜ்பாய். எல்லோரையும் அரவணைத்துச் செல்லும் மனோபாவம் கொண்டவராக இருந்தார் அவர். ஆனால் இன்றைய பாஜக பாசிசத்தின் உச்சமாக மாறியிருக்கிறது. மாநிலங்களை மதிக்காத மோடி, புலனாய்வு அமைப்புகளின் மூலமாக மிரட்டும் amit shah கூட்டணியானது இந்தியாவின் அனைத்து தன்மைகளையும் நெறிமுறைகளையும் சூறையாடி கொண்டிருக்கிறது. இன்றைய மோடி நேற்றைய வாஜ்பாயும் அல்ல, இன்றைய பழனிசாமி நேற்றைய ஜெயலலிதாவும் அல்ல. வரலாற்றை வாய்ப்புக்கு வந்தபடி பழனிசாமி பேசக்கூடாது என்று முரசொலி தலையங்கம் தெரிவித்துள்ளது.